Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. நான் போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் எப்பாவது என் வீட்டுக்கு வரணும்னு டிசைட் பண்ணால் இல்லை ஃபோன் பண்ணணும்னு நினைச்சா உங்கள் மான மரியாதையை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சுக்கோங்க. எதுக்காக இது சொல்கிறேன்னா, எங்கள் அம்மாவாலேயும் அடுத்தவங்களாலேயும் உங்களுக்கு அவமானம் ஆகிடக்கூடாதுங்கிறதால தான். வேண்டாமன், கோவப்படாத, இதை புடி. ரோஷினி, என்னடா தங்கம், என்னாச்சு சொல்லுமா? என்னாச்சு? யாராச்சும் உன்னை ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா? இந்த உலகமே ரொம்ப மோசமாயிக்குமா? அதில் வாழ்கிறவங்க அதை விட ரொம்ப மோசமாயிக்காங்க. யாருமே உங்கள் நல்ல மனசை பார்க்குறதில்ல, நீங்கள் படுற கஷ்டத்தை பார்க்குறதில்ல, உங்கள் பாஸ்ட் லைஃப்பை தான் பார்க்குறாங்க. நீங்கள் அப்போ எப்படி இருந்தீங்கன்னு தான் பார்க்குறாங்க. அதை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணுறாங்க. அதோட அதோட நம்மகிட்ட காசு பணம் இல்லைன்னா உண்மையிலேயே இந்த உலகத்தில் ஒருத்தர் கூட மதிக்க மாட்டாங்கங்கிறது நிஜம்தான். ஆனால் அம்மா, அந்த ஆண்டவன் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றுவான். இன்னைக்கு நான் சொந்தமாக எனக்குன்னு ஒரு பேக்கரி ஓப்பன் பண்ணுறேனோ அன்றைக்கு நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துடும். அன்றைக்கு நம்மளை எல்லாரும் மதிப்பாங்கல்ல? ஆமாம், நிச்சயம் மதிப்பாங்க, இதில் டவுட்டே வேணாம். நிலைமை நிச்சயம் மாறும். நீ போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. எதுவும் நடக்கலை. இனிமே அந்த ஆளை பற்றியும் இந்த வீட்டை பற்றியும் யாரும் எதுவுமே பேசக்கூடாது. இதுக்கப்புறம் என்றைக்குமே அவர்கிட்ட முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டீங்க. என்ன சொல்கிற ரோஷினி? அம்மா, நான் சாராவையும் ஷைமாவையும் சண்டை பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அன்னைக்கு இப்போ எப்படிக்கு? ஃபர்வீன், ப்ளீஸ்மா கண்ணை திறங்க. உங்களுக்கு எதுவும் ஆகாதுமா, கண்டிப்பாக உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஃபர்வீன், கண்ணை திறந்து பாருமா. அமன், அமன் மாயமாவை கூப்பிட்டு இங்கே நடக்கிற எல்லாத்தையும் சொல்லி ஆகணும். நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். அம்மா, அம்மா ப்ளீஸ் கண்ணை திறங்க. ஹலோ மாயம்மா, நீங்கள் உடனே இங்கே வந்தாகணும். இங்கே நடக்கிற எல்லாமே பயத்தை உண்டாக்கிட்டு இருக்கி. டென்ஷன் ஆகாதீங்க, கிளியராக சொல்லுங்கள். உடனே வந்து நான் எங்கேருந்து வர்றது? எப்படியாவது வாங்க, இங்கே நிலைமை மோசமாகிக்கிட்டு இருக்குது. வாங்க மாயம்மா வாங்க. அம்மாவுக்கு என்னாச்சு? நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்றும் பார்த்ததே இல்லை. எதனால் இந்த மாதிரி நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியலைன்னா என்ன அர்த்தம்? அவனோட அம்மாவுக்கு மரணம் நெருங்கிக்கிட்டே, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நிமிஷமாக இவன் மரணத்தை நோக்கி போய்த்துக்கிட்டீங்க. இதுக்கு ஏதாவது வழி இருக்கணும்ல?
ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இப்போ இருக்கிற நிலையில இவங்களை ஒருத்தரால தான் காப்பாற்ற முடியும். அது யாருன்னு சொல்லுங்கள். நீ தான். நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். நான் என் அம்மாக்காக எது வேணாலும் செய்வேன். நீ ஏதாவது செஞ்சு அயானாவை ஃபாஸ்ட்டாக மேரேஜ் பண்ணிக்கோ. அயானா எங்கே வந்திருந்தா அயானோட கைப்பட்ட பூ தண்ணி அவட முகத்தில் தெளித்து பார்த்தோம். ஆனால் எதுவும் நடக்கலை. அவளை வச்சு இவளை குணப்படுத்த முடியும்னு எனக்கு தோணலை. ஒருத்தியால் மட்டும்தான் எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். இதெல்லாம் நடக்கும்னா அயானா எங்கள் வீட்டில் ஒருத்தி ஆகணும். அமாவாசை நெருங்கிக்கிட்டே இருக்கு. அது நெருங்க நெருங்க அமன் மேலே ஜின்ற தாகம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதிகரிக்கிற அந்த பவரை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணலை. ஒருவேளை அமன் அயானாவை மேரேஜ் பண்ணலைன்னா உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு யாராலையும் சொல்லவும் முடியாது, காப்பாற்றவும் முடியாது. இவன் முகத்தில் இருக்கிற அடையாளம் மொத்த உடம்புலையும் பரவுறதுக்கு முன்னாடி நீ அந்த அயானாவை மேரேஜ் பண்ணியே ஆகணும். அதுவும் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி. இல்லை, அந்த பொண்ணை நான் மேரேஜ் பண்ணிக்கிறதா இல்லை. யாரை வேணாலும் மேரேஜ் பண்ணிப்பேன், ஆனால் இவளை இல்லை. அவள் இந்த வீட்டுக்கும் எனக்கும் ஒய்ஃப் ஆகிறதுக்கு டிசர்வ் இல்லை. நீ அந்த அயனாவை எந்த அளவுக்கு வெறுக்கிறேன்னு எனக்கு தேவையில்லை. உன் அம்மாவை நீ எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சாகணும். எதுவாக இருந்தாலும் உன் கையில் தான். நல்லா யோசிச்சுக்கோ. இது உனக்கு யூஸ்ஃபுல் ஆயிக்கும். எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்கள்? என்னை பார்க்கணுன்னு சொன்னீங்களா? உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லையே. ஆமாம் ஆமாம், நான் கூட உங்களை பார்த்ததில்லை. இப்போ என்ன உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண கூட எனக்கு டைம் இல்லை. அதுக்காக ரோஷினி மேரேஜ் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பர்யா, யாராச்சும் உன்ன மாதிரி வந்து மேரேஜை ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தா அப்படியே நடக்குது. நீ என்ன பண்ணுற? எந்த வழியால் வந்தியோ அதே வழியால் போகிற. சார் இங்கே பாருங்கள் சார், சார் இங்கே பாருங்கள் சார். இப்போ நான் என்ன ரீசன் சொன்னாலும் அதை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. அதை எனக்கு உங்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது. நான் இப்போ இங்கே வந்துக்கிறது ஒருத்தரோட உயிரை காப்பாற்றுறதுக்காக. நிச்சயமாக வேறு எந்த ரீசனுக்காக உங்களோட மேரேஜை ஸ்டாப் பண்ண இங்கே வரல. நான் அந்த உயிரை காப்பாற்றணும்னா அதுக்காக இப்போவே நான் ரோஷினி மேரேஜ் பண்ணி ஆகணும். உனக்கு நான் பைத்தியமாக பிடிச்சி ஒரு தடவை தான் சொல்லுவேன், இங்கேருந்து கிளம்பிடு. நான் சொல்கிறத ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. I say get out. நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும் மேரேஜ் நடக்கலைன்னா எங்கள் அம்மா செத்துருவாங்க சார். இங்கே பாருங்கள் சார், எனக்கு ரோஷினிக்கு மேரேஜ் நடக்கலைன்னா நான் செத்து போய்த்துருவேனே. ரோஷினியும் நானும் உயிருக்கு உயிர் லவ் பண்ணுறோம். நம்ம லைஃப்பில் க்ராஸ் பண்ணாங்க. ப்ளீஸ் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போய்த்துருங்க. என்ன நீங்களும் அவங்களும் பேசுனீங்களே, என்ன பேசுனீங்க? உங்களுக்கு தேவையில்லாதது இல்லை சார். அவர் மறுபடியும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாரா? மறுபடியும்னா என்ன அர்த்தம்? அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிட்டா? ஆமாம், மேரேஜ் ஆனவர் தான். அவருக்கு ஒரு புள்ள கூட இருக்கு சார். நான் போயிட்டு அப்புறமா வரேன். சொல்லுங்கள். இங்கே உங்கள் அம்மா முகத்தில் அடையாளம் அதிகமாகிட்டே. அம்மா சொன்ன மாதிரி அவள் உடம்பு ஃபுல்லாக பரவிட்டுருந்தா அவள் உயிரோடவே ஈக்க மாட்டா. ஃபாஸ்ட்டாக ஏதாச்சும் செய்.
தம்பி தம்பி நில்லுங்க, எங்கே போகிறீங்க? அது யார் வீடு என்னன்னு தெரிஞ்சுக்காம அது பாட்டுக்கு போய்த்துக்கிட்டு இருக்கீங்க. போன முறை என் பொண்ணோட விருப்பம் இல்லாமல் அவளை இழுத்துட்டு போனீங்க. உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டு நானும் அனுப்பி வச்சேன். ஆனால் உங்கள் வீட்டில் அன்றைக்கி என்ன நினச்சுன்னு எனக்கு தெரியாது. உங்கள் வீட்டிலேருந்து வந்து அந்த மாதிரி அவள் எப்பவும் அழுததே கிடையாது. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத, இங்கே அவளுக்கு மேரேஜ் நடக்க போகுது. எந்த குளறுபடியும் செய்யாமல் தயவு செஞ்சு இங்கேருந்து போய்த்துரு. நான் உங்களை கையை எடுத்து கும்பிட்றேன். ரோஷினியை நான் அழ வைக்கிறதுக்காக இங்கே வரல. ரோஷினியை லைஃப்பை காப்பாற்ற தான் வந்தேன். நீங்கள் எவனுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போகிறீங்களோ அவன் ஆல்ரெடி மேரேஜ் ஆனவன். அவனுக்கு ஒரு குழந்தை வேற இருக்கி. ஆல்ரெடி மேரேஜ் ஆகனா அதனால என்ன இப்போது காசு பணம் வச்சுக்கிறவங்க ரெண்டாவது ஒய்ஃப் வைக்கிறதுல தப்பே இல்லையே. இந்த விஷயத்த ரோஷினிகிட்டே சொல்லணும். ரோஷினிக்கு தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ம் கவனி. எவ்வளோ சந்தோஷமாயிருக்கா. எல்லாரும் எல்லாத்தையும் சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிறாங்க. அதுவும் சும்மா இல்லை. அந்த சந்தோஷத்தை ஐம்பத்தோரு லட்சம் விலை கொடுத்து வாங்கிக்காரு. அதோட சேர்த்து அவளுக்கு ஒரு புதுசாக ஒரு பேக்கரி வச்சுதாருன்னு சொல்லிக்காரு. இவ்வளோ தாராள மனசுள்ள பணக்காரனை மேரேஜ் ஆனவனா ஆகாதவனாலாம் பார்த்துக்கிட்டு கூடாது. இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த மேரேஜுக்கு அப்புறம் அவளோட ஒய்ஃபையும் குழந்தையும் அடியோடு மறந்துடும்னு ரோஷினி ப்ராமிஸ் வாங்கிக்கா. ரோஷினி எல்லா விஷயத்துலையும் கிளவரானவ. அதனால் அவள் லைஃப்பில் ஓவர் அக்கறை எடுத்துக்காம ஓ வேலையை பாரு, கிளம்பு. நான் அவளை எடுத்து சொல்லி அவளையே கவனிச்சிட்டியா? வா வா வா, முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு, காது வரட்டும், போ. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பாட்டி, அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரோஷினி நான் மேரேஜ் பண்ணிப்பேன். அம்மா இப்போ நீ எங்கே இருக்க? உன் ஃபோனில் ஏதோ சவுண்ட் கேட்குது. ரோஷினிக்கு மாப்பிள்ளை அழைப்பு நடக்குது. மாப்பிள்ளை அழைப்பா? அப் அப்படின்னா ரோஷினிக்கு மேரேஜ் நடக்க போதா? ஆமாம். ஆமாம், நாம் இதை விட்டுட்டு வேறு ஏதாவது வழியை யோசிக்கலாம். இதுக்காக அவட மேரேஜை ஸ்டாப் பண்ணக்கூடாது. நம்ம வீட்லேயே ரெண்டு பொண்ணுங்க இருக்குல்ல, அவங்களோட மேரேஜ் டைம் யாராச்சும் வந்து இப்படி பிரச்சனை பண்ணாங்கன்னா நம்மளோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்களுக்கு கஷ்டத்தை தராத. அவங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. பாட்டி ப்ளீஸ், அவளையும் என் தங்கச்சிங்களையும் கம்பேர் பண்ணாதீங்க. அந்த ரோஷினி ஐம்பத்தோரு லட்சத்துக்காக ஆல்ரெடி மேரேஜ் ஆனவனை மேரேஜ் பண்ணிக்க போகிறான். அதோட அவனுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. நீங்கள் வாயடிச்சு போன மாதிரி தான் நானும் வாயடிச்சு போனேன். இவெல்லாம் குடும்பத்தை கலைக்கிறதுக்காகவே பிறந்தவ. எல்லா விஷயமும் தெரிஞ்சே இவ செஞ்சுக்கிட்டீங்க. ஒரு ஒய்ஃப்கிட்ட இருந்து அவள் ஹஸ்பண்டையும், ஒரு அழகான பிள்ளைகிட்ட இருந்து அவள் அப்பாவையும் பிரிக்கிறா. ஆமன் ஆமன், நான் அந்த கடவுள் மேலே ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன், உங்கள் அம்மா தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் நீ பண்ணவே கூடாது. நான் எதை செஞ்சாலும் என் அம்மாவோட நல்லதுக்காக தான் செய்வேன். ஒருவேளை என் அம்மாவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்போவே என் மூச்சையும் நின்று போய்த்திரும். ஆமன் ஆமன்.